அதனால் என்ன? மறதியால் தவறுகள் மன்னித்து விடலாம். அலட்சிய தவறுகள் கண்டித்து விடலாம். தெரிந்தே தவறுகள் தண்டித்து விடலாம். தொடரும் தவறுகள் துண்டித்து விடலாம். அதனால் என்ன? சரிவுகள் தானே சரி செய்து விடலாம். சவால்கள் தானே சந்தித்து விடலாம். சதிகள் தானே முறியடித்து விடலாம். சிக்கல்கள் தானே சீர் செய்து விடலாம். அதனால் என்ன? ஆர்வக்கோளாரா அமைதிப்படுத்தலாம். அவசரக்காரர்களா விட்டு பிடிக்கலாம். அஞ்சி நிற்பவர்களா தட்டி கொடுக்கலாம். ஆணவக்காரர்களா தட்டி வைக்கலாம். அதனால் என்ன? உறவுகள் என்றால் விட்டு கொடுக்கலாம். பணியாளர் என்றால் கற்றுக் கொடுக்கலாம். புதியவர்கள் என்றால் வாய்ப்பு கொடுக்கலாம். நல்லவர்கள் என்றால் நம்பி கொடுக்கலாம். அதனால் என்ன? இழப்புகள் என்றால் மீட்டுக் கொள்ளலாம். தவறுகள் என்றால் மாற்றிக்கொள்ளலாம். காயங்கள் என்றால் ஆற்றிக்கொள்ளலாம். விமர்சனம் என்றால் ஏற்றுக்கொள்ளலாம். விவாதங்கள் வந்தால் பேசி தீர்க்கலாம். புகார்கள் வந்தால் பொறுமையாய் கேட்கலாம். அவதூறு சொன்னால் அலட்சியப்படுத்தலாம். போட்டிக்கு வந்தால் ஒரு கை பார்க்கலாம். அதனால் என்ன? ஐயா மரபின் மைந்தன் முத்தையா.